அந்த பாட்டிக்கு 70 வயசு. பிறந்த நாள்வை அன்னைக்கு நைட் மட்டும் கொண்டாட தனியா 7 ஸ்டார் ஹோட்டலுக்கு போனாங்க. நல்லபடியா நிம்மதியா தூங்கி காலையில எழுந்து ஃப்ரெஷ்ஷா குளிச்சு ட்ரெஸ் பண்ணி மேக்கப் போட்டுக்கிட்டு ரூமை வெக்கேட் பண்ணிட்டு பேமெண்ட் கொடுக்க வந்தாங்க. பெரிய புன்னகையோட பில்லிங் கிளார்க் $250க்கு பில்லை நீட்டினான். பயங்கர ஷாக்கான பாட்டி ஏன் இவ்வளவு பெரிய அளவுன்னு கேட்டாங்க. அந்த ஹோட்டல்ல தங்குனா கிடைக்கிற ஃப்ரீ வசதிகளை எல்லாம் சேர்த்து தான் இந்த பில்னு சொன்னான். என்ன மாதிரி வசதிகள்னு பாட்டி கேட்டாங்க. பொது காலை உணவு உண்டுன்னா. ஆனா நான் தான் சாப்பிடவே இல்லையேன்னு பாட்டி சொன்னாங்க. நீங்க யூஸ் பண்ணிக்கலன்னா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்னா, கோபப்பட்ட பாட்டி நீ உன் மேனேஜரை கூப்பிடு, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்னு சொன்னாங்க. கூழ கும்பிடு போட்டபடியே வந்தாரு மேனேஜரு. பாட்டி தன் பிரச்சனைய சொன்னாங்க. அதுக்கு அந்த மேனேஜர் ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு கூட்டிட்டு போனான். இதை நீங்க ஃப்ரீயா யூஸ் பண்ணி இருந்திருக்கலாம். ஒரு பெரிய தொங்கு தோட்டம் இருக்கு, அதை நீங்க ஃப்ரீயா யூஸ் பண்ணி இருந்திருக்கலாம். அட்டகாசமான அரண்மனை மாதிரி இருக்கிற பாரை காட்டி நீங்க ஃப்ரீயா யூஸ் பண்ணி இருந்திருக்கலாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஆனா நீ சொல்ற எதையுமே நான் யூஸ் பண்ணலையேன்னு சொன்னாங்க. கல்லுளி மங்கன் மாதிரி இருந்த அந்த மேனேஜர், இந்த வசதிகளை நீங்க யூஸ் பண்ணலைன்னா அதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்னு சொன்னான். பாட்டி ஒரு 2 செகண்ட் சைலண்டா இருந்துட்டு ஒரு செக்கு கை நிரப்பி மேனேஜர் மூஞ்சியிலேயே விட்டு எரிஞ்சாங்க. செக்க கீழே குனிஞ்சி அதை பொறுக்கி எடுத்து பார்த்த மேனேஜர் ஷாக் ஆனான். ஏன்னா அதுல $50 தான் எழுதியிருந்தது. மீதி $200 எங்க மேடம்னு பல்லை கடிச்சுக்கிட்டு கேட்டான். அதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்க, என் ரூம்ல என்னோட தனியா படுத்ததுக்கு $200 கழிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. டென்ஷன் ஆன அவன் நான் தான் உங்க கூட படுக்கவே இல்லையேன்னு கத்தினான். அதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்க, நான் கொடுத்த ஆஃபரை நீ யூஸ் பண்ணலைன்னா அதுக்கு நான் எப்படிடா பொறுப்பாக முடியும்?